ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Vijaya Integrated Farm YouTube சேனலை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா புங்கனூர் குட்டை ரக மாடுகள் விற்பனைக்கு வந்து இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரிஜினல் புங்கனூர் குட்டை ரக மாடுகள், இளம் கன்றுக்குட்டி கிரேரிகள் வந்து விற்பனைக்கு வந்து இப்போதைக்கு வந்து இருக்குங்க. எல்லாமே வந்து இந்த பியூர் ஒயிட்டில் வந்து நிறைய வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் வந்து இப்போ வந்து விற்பனைக்கு வந்து இருக்குங்க. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து சித்தூர் பகுதியில் வந்து இருக்குங்க. திரு பாபா நாகேட் வந்து இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுற நண்பர்கள் வந்து வீடியோஸில் வந்து நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வந்து பேசி வாங்கிங்க. நீங்கள் எப்போவுமே வந்து இவர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா வந்து சின்ன சின்ன புங்கனூர் குட்டை கன்றுக்குட்டிகள், இளம் கன்றுக்குட்டிகள், கிடேரி கன்றுகள், சினை மாடு, காளை மாடுகள் வந்து எப்போவுமே வந்து விற்பனைக்கு வந்து இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாக வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஃப்ரீயாக சினைய ஊசியை வந்து கொடுக்குறாங்க. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து வேலி மசாலா வந்து சீட்ஸுகள் வந்து நிறைய வந்து இருக்குங்க. தேவைப்படுற நண்பர்கள் வந்து அது வந்து கொரியர் வந்து பண்ணி கொடுப்பாரு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.